அவதூறு வழக்குகளுக்கு அதிமுகவினர் பயப்பட மாட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு தொடர்ந்த அவதூறு வழக்கில் மதுரை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஆஜரான பின்பு செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
போட்டிருக்காங்க அவதூறு வழக்கு. இது சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயார். நாங்கள் குல முயற்சி வழக்கையே சந்திச்சவங்க. குலம் பண்ணதாக சொல்லி என்னை முதல் குற்றவாளியாக போட்டு இதே அரசாங்கம் என்னை முதல் குற்றவாளியாக பதிச்சு அதில் நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து வெளியே வந்தவன். இதெல்லாம் எங்களுக்கு சுஜிப்பி. என்ன சொல்கிறீங்க? ஏய், பொது வாழ்க்கைக்கு வந்தால் மாலையும் மரியும் மரியாதை வரும். இதை ஜெயிலும் பார்க்கணும், எல்லாத்தையும் தான் பார்க்கணும். அதுக்கெல்லாம் பற்றி அச்சப்படுறவங்க நாங்கள் இல்லை. எங்கள் பொதுச் செயலாளர் கலந்துக்கிட்டு கழகத்தில் தலைமையில் கலந்துக்கிட்டு அதன் மீது மேல் நடவடிக்கை என்ன என்பதை தெரிவிச்சுக்கிறோம். ஏங்க இதை பற்றி பேசிக்கிற போது எதை பற்றி பேசுகிறேன்? ஏங்க புலி வேட்டைக்கு போகும்போது நீங்கள் எலி வேட்டையை பற்றி பேசுகிறோம்.